இனியவர்களே, உறவுகளை பற்றி உங்களோடு கொஞ்சம் கலந்துரையாடலாம் என்று நினைக்கின்றேன். உறவுகள் தான் வாழ்வின் மூச்சு. உறவுகள் நம்மை எல்லாம் தூக்கி உயர்த்தி பிடிக்கும். உறவுகள் உள்ள இடத்திலே கலையான முகம் இருக்கும், நல்வாழ்வு இருக்கும் என்பது உண்மை. எங்கு உறவு இருக்கிறதோ அதான் பெரிய செல்வம். ரொம்ப பணம் வச்சிருக்காங்க, ரொம்ப படிச்சிருக்கிறாங்க, ரொம்ப பெரிய பதவியில் இருக்கிறாங்க, ஆனால் உறவு இல்லைன்னு வச்சுக்கலாம், அந்த வாழ்க்கை இனிக்காது. உறவு உள்ள வாழ்க்கை தான் ஒவ்வொரு நாளும் வாழப்படிய வாழ்க்கையாக இருக்கிறது. அதுதான் ஒரு கொண்டாட்டம். உறவுகளோடு, பந்தங்களோடு, சொந்தங்களோடு இருக்கிறது பெரிய மகிழ்ச்சி. நம்ம தமிழகத்தில் நிறைய விழாக்கள், என்ன தனிப்பட்ட விழாக்கள், குடும்ப விழாக்கள், அதுபோல் பொதுவில் உள்ள விழாக்கள், நிறைய விழாக்கள். அந்த விழாக்கள்லாம் எதுக்கு தெரியுமா? உறவுகளை அழைத்து மகிழ்ச்சியாக கொண்டாடி நடத்தான். உளவியல் அடிப்படையில் சொல்கிறாங்க, ஒரு மாதத்தில் நான்கு நாட்களாவது சொந்தங்களெல்லாம் கூப்பிட்டு நல்லா உண்டு பேசி மகிழ்ந்தால் அந்த குடும்பத்தில் ரொம்ப நோய் இல்லை, தீமை இல்லை, ரொம்ப மகிழ்ச்சி இருக்கும் என்று சொல்கிறாங்க. அப்படியே வாழ்க்கையை உறவு இல்லாமல் பணம், பொருள், நான் தான், எனது பதவி, இதைத்தான் நான் செய்யணும் அப்படின்னு அலைஞ்சா அந்த வாழ்க்கை அடிபட்டு போய்விடும். அன்பானவர்களை, மிக அருமையாக ஆண்டவர் நமக்கு படைக்கும் பொழுதே பார்க்கிறார். மனிதன் தனித்திருப்பது நன்றென்று என்று அறிந்த கடவுள் அவனுக்கு இணையான துணையை படைத்தார். நீ தொடக்கத்திலேயே பார்க்கலாம். தொடக்க நூல் ரெண்டு பதினெட்டு, தொடக்க நூல் ஒன்று, இவையெல்லாம் பார்த்தோம் என்றால் இந்த உலகத்தை அனுபவிக்க வேண்டும் என்று சொன்னால் கணவன், மனைவி, பிள்ளைகள் அனைவரும் இணைந்து இருக்க வேண்டும். தாய் தந்தை உறவு, தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு, இன்னும் நாம் பார்க்கும் மனிதர்கள் உறவு, பழகிய உறவு என்ற உறவுகள் ஏராளம் ஏராளம் நம்மிடையே இருக்கிறது. இந்த உறவுகள் இருக்கும் பொழுதுதான் நல்ல ஒரு வாழ்க்கை என்ற அனுபவம் கிடைக்கின்றது. இந்த வெளிநாடு, வெளி ஊர்களில், வெளி மாநிலங்களில் வாழ்கிறவங்கள பார்த்தீங்கன்னா, சரி நல்ல ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சிட்டாங்க, அவங்க எல்லாரும் என்ன டேக் கேர் பண்ணிக்கிறாங்க, நல்லா இருக்கிற என சொல்லும் பொழுது அந்த வாழ்க்கை மகிழ்வை தருகிறது. அன்பானவர்களை, இந்த உறவுகளை எல்லாம் நாம் கட்டி காக்க வேண்டும். உறவுகள் இருக்கும் பொழுது, பந்த பாசங்கள் இருக்கும்போது சிக்கல்கள் இருக்கும். எல்லாரும் ஒரே மாதிரி இல்லை.
நம்ம விருப்பத்துக்கு பிரகாரம் யாரும் நடக்க முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆசை, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குறிக்கோள். இந்த ஆசை, குறிக்கோள் இவைகளை புரிந்து கொண்டு அவர்களோடு உறவாடி விட்டோம் என்று சொன்னால் உறவு நிலைக்கும். அன்பானவர்களே, குற்றம் அல்லது தவறு இவைகளை பார்த்து விட்டோம் என்று சொன்னால் ஒருவர் கூட நம்மிடம் ஒட்ட மாட்டார்கள். சரி, இந்த குற்றம் இருக்கு, இந்த தவறு இருக்கு, இந்த பிரச்சனை இருக்கு, சமாளித்து போக வேண்டும் என்ற எண்ணம் இருக்கணும். அதுவும் இந்த காலகட்டத்தில் நிறைய இருக்கணும். இன்னைக்கு ஒவ்வொரு வீட்லேயும் ரெண்டு பிள்ளை, ஒரு பிள்ளை, சில பேர் நீ எனக்கு பிள்ளை, நான் உனக்கு ஒரு பிள்ளை, நமக்கு எதுக்கு ஒரு பிள்ளை என்னெல்லாம் இன்னைக்கு இருக்கிறாங்க பார்த்துங்க. என்ன அண்ணன் இல்லை, பல வீடுகள் அக்கா இல்லை, தம்பி இல்லை, தங்கச்சி இல்லை, ஒத்த ஒத்த என்ற நிலையெல்லாம் நீங்கள் இருக்கு. உண்மையாக சொல்கிறேன், இப்போ நாங்கள் பணி செய்ய போகிற இடங்களை பார்த்தா நிறைய பிள்ளைகளுக்கு அத்தை இல்லை, நிறைய பிள்ளைகளுக்கு பெரியம்மா இல்லை, நிறைய பிள்ளைகளுக்கு சித்தி இல்லை. அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சின்னு ஒரு அஞ்சாறு பிள்ளைகள் இருந்தால் தானே அத்தை, பெரியம்மா, அன்னை, பெரியப்பாலாம் வரும், அண்ணிலாம் வரும். இன்னைக்கு அதுக்கு வாய்ப்பே இல்லை. ஒத்த இந்த ஒத்தையும் பெத்த வாட்ட சண்டை போடுறது. எங்கே போய் வாழ்க்கை போயிட்டு இருக்கு பார்த்தியாளா? ரொம்ப வேதனையான ஒரு சூழல் இருக்கிறது. இன்னைக்கு நிறைய பேருக்கு குழந்தை பெற்றுக்கொள்ள ஆசையும் இல்லை, அதற்கு நேரமும் இல்லை, அந்த உறவுகளை பேணி பாதுகாக்க வேண்டும் என்ற விருப்பமும் இல்லை. தங்கள் பணம், தங்கள் வாழ்க்கை, தங்கள் உயர்நிலை என்பதே வச்சிருக்காங்க. ஆனா ஒரு காலகட்டத்தில் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. உறவு, நட்பு இல்லை என்றால் வாழ்க்கை ஒன்றுமில்லாமல் போய்விடும். அன்பானவர்களே, அந்த காலத்தில் எங்கள் வீட்டில் எடுத்துக்கொள்ளுங்களேன், எட்டு பிள்ளைகள். எங்கள் ஊர் சொக்க குடியிருப்பு பார்த்தீங்கன்னா, எங்கள் அம்மா அப்பா காலத்தில் பத்து, பதினொன்று, ஒம்பது உழைக்கிறதுக்கு போட்டி போட்டாங்களோ இல்லையோ தெரில, குழந்தை பத்துக்கிறதுக்கு போட்டி போட்டு பத்துருக்காங்க. ஆனால் ஒன்று சொல்கிறேன், அந்த குடும்பங்களில் இன்னைக்கு உங்கள் குடும்பத்தில் ஒன்று ரெண்டு வச்சிருக்கீங்களே, அது மாதிரி பிரச்சனை இல்லை, மகிழ்ச்சியாக இருந்தாங்க, ரொம்ப அருமையாக வளர்த்தாங்க. பிள்ளைகளும் ஒரு வாழ்க்கையை சவாலாக எடுத்துக்கொண்டு வளர்ந்தார்கள். இன்றைக்கு அப்படிப்பட்ட உறவு இல்லாத சூழல் இருக்கிறது. கூட உட்கார்ந்து பேசுவதற்கு ஆள் இல்லாத சூழல் என்று நம்மிடையே இருந்து கொண்டு இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இந்த உறவையும் அறுத்து வாழக்கூடிய நிலை எவ்வளவு மோசம். அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி, பெரியப்பா, சித்தி, மாமா இவையெல்லாம் இல்லாத ஒரு சூழல்ல குற்றம் பார்த்துட்டு இது தவறு, இது எனக்கு பிடிக்காது, அது எனக்கு சரியில்லை என நாம் வாழ்ந்து உறவை அறுத்து வாழ்ந்தோம் என்று சொன்னால் என்ன வாழ்க்கை?
கடவுள் விரும்பிய அந்த உறவு வாழ்க்கை நம்மிடம் இருக்க வேண்டாமா? எனக்கெல்லாம் சில விஷயங்களை பார்த்தா ரொம்ப வருத்தமாக இருக்கும் பார்த்துங்க. அவசர உலகில் இருக்கிறான், அம்மா அப்பா பார்க்க முடியலை. அன்பானவர்களே, நீங்கள் வந்து போட்டி போட்டு பணத்தை சம்பாதிச்சு பெருசாக போயிடலான்னா, சபை உரையாளர் சொல்லுவது போல இருபத்தி நாலு நாலில் சொல்லுவது போல காற்றை பிடிப்பதற்கு எத்தனிப்பவர்கள். நமக்கு இவையெல்லாம் அவசியம். ஆனால் இவைகள் தான் வாழ்க்கை என்று இருக்க முடியாது. இன்னைக்கு பல இடங்களை பார்த்தோம்னா எல்லாம் அடுத்தவர்களோடு தொடர்புபடுத்தி தங்கள் வாழ்க்கையை மேம்படுத்த நினைக்கிறாங்களே தவிர அடுத்தவர்களோடு உறவாகி சமாதானமாகி செல்ல வேண்டும் என்ற எண்ணம் இல்லை. பல குடும்பங்களை பார்த்தோம்னா அம்மா அப்பாவோட நினைக்க நேரம் இல்லை, மனைவி பிள்ளைகளை நினைக்க நேரம் இல்லை. வடவித்து வளர்த்த பிள்ளைய அந்த அம்மாவை நினைக்க மாட்டேங்குது. பரீட்சை எழுதுறதுக்காக காதில் உள்ள கம்மலை வித்து கொடுத்த, அதுல ஒரு கம்பை குத்திட்டு அலைஞ்ச அந்த அம்மாவை நீ பிள்ளைகள் நினைக்கல, உறவு இல்லை. அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி கூடி வாழ்ந்த குடும்பத்தில் அந்த குடும்ப உறவை நினைச்சி நம்ம அண்ணன் நம்ம தங்கச்சி என்று நினைக்க நேரம் இல்லை, ஆசை இல்லை. அன்பானவர்களே, சில குடும்பங்களை பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகளையும் ஒரு பெரிய பிரச்சனையாக வச்சுட்டு உறவை வளர்க்காமல் இருக்கிறீங்க. எனக்கெல்லாம் தெரியும், ஒரு வீட்டில் கார்டு கொடுக்க, கல்யாண கார்டு கொடுக்க ஒரு பையன் போயிருக்கான். பையன் போனால் நல்ல சொந்தக்கார பையன், நல்லா தான் இருக்கிறாங்க. அந்த கார்டு கொடுக்க வீட்டுக்கு போனால் கணவன் வீட்டில் இல்லை, மனைவி இருந்திருக்கிறாங்க. கார்டை கொடுத்துட்டு வந்திருக்கான். சொல்லிருங்க சொல்லிருங்க என்ன சொல்லியிருக்கான், பரவாயில்லையான்னு இருக்காங்க. ஓ, அவர் வந்திருக்காரு. ஆ, நான் எல்லா நேரத்துலேயே கார்டு கொடுத்தா நான் வரமாட்டேன். என்ன வேடிக்கை பற்றியெல்லாம். சின்ன சின்ன தவறுகளை கண்டுபிடிக்க வேண்டும் என்ற எண்ணங்கள் எல்லாம் இன்னைக்கு இருக்கிறது. சில பேரை பார்த்தீங்களா, குடும்பத்தில் என் சொத்தை ஏமாத்திட்டான், நான் அவன்கிட்ட பேச மாட்டேன். என் சில குடும்பத்தில் சில வார்த்தைகளை விட்டுட்டான், என்னை அவமானப்படுத்திட்டான், நான் பேச மாட்டேன், உறவை அறுத்துருவேன். சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா அவன் அழகா இல்லை, அவன் படிக்கலை, என் ஸ்டாண்டர்டுக்கு வரமாட்டான் அப்படி நினைக்கிறவனே ஸ்டாண்டர்டு இல்லாதவன். ஆகவே அவர்கள் உறவை அறுத்து விடுவார்கள். அன்பானவர்களே, ஒரு காலம் வரும், உறவு இல்லாமல் நண்பர்கள் இல்லாமல் வேதனைப்படக்கூடிய தனிமையின் காலம் வரும். பொறுத்தார் பூமி ஆழ்வார், குற்றம் பார்க்காதோர் சுற்றத்தோடு இணைந்திருப்பர், மகிழ்ந்திருப்பர். குற்றம் செய்வோர் ஒரு பக்கம் இருந்தாலும் நீங்கள் அன்பு செய்து ஆண்டவர் இயேசு போல நாம் நம்மை தாழ்த்தி போனால் பெரிய மகிழ்ச்சி, வெற்றி கிடைக்கும் என்பதுதான் முற்றிலும் உண்மையாக இருக்கிறது. உறவுகள் என்றால் சிக்கல்கள் இருக்கும். அந்த சிக்கல்களை நான் நான்கு வகையாக பார்க்கின்றேன். முதல் சிக்கல் என்னவென்று பார்த்தோம் என்று சொன்னால் வார்த்தை. இந்த வார்த்தை என்பது வெல்லும் கொல்லும். இந்த வார்த்தை என்பது உறவை வளர்க்கும், உறவை அறுத்து போய்விடும். யார்கிட்ட எப்பொழுது என்ன வார்த்தை பேசுகிறோம் என்ற ஞானத்தோடு பேசுவது மிக நல்லது. திருவள்ளுவர் கூட அழகாக சொல்லுகிறார் அல்லவா, தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு. ஆனால் நல்ல வார்த்தையை சொல்லிவிட்டோம் என்றால் அதை உற்சாகப்படுத்தும், உந்து சக்தியாக இருக்கும், ஒரு பரிசுத்தாவி போல இருக்கும். தீய வார்த்தை போடுவது சாத்தான் செயல்பாடு. அதனால அந்த தீமையான வார்த்தைகளை உறவுக்குள் பயன்படுத்தாமல் நல்வார்த்தைகளை பயன்படுத்திட பழக வேண்டும். வார்த்தைகளை பொறுத்தவரை நாம் பார்க்கிறோம், விவிலியத்திலே பல இடங்களிலே பார்க்கின்றோம், வார்த்தைகள் மிக அருமையாக மக்களை வழிநடத்துகின்றன. அதே சமயத்திலே ஒரு சில வார்த்தைகளை புரிந்து கொண்டு மறந்து விடுவதும் நல்லது. நல்ல எண்ணத்தில் தான் சொல்லி இருப்பார்கள் என்று எடுத்து விட்டோம் என்றால் இந்த உறவில் சிக்கல் இல்லை. சில வீடுகளை பார்த்தீங்கன்னா சின்ன வார்த்தை, நீ என்ன உருப்பிட மாட்ட, இவ்வளோ வீம்பு பிடிச்சிருக்கிற, உன் வாழ்க்கை நல்லா இருக்காது என்னை அம்மா அப்பா சொல்கிறாங்கன்னு வச்சுங்களேன். தாய் தந்தை சொன்னால் அழிவு இருக்குமா? ஒரு நல்ல பெரியவர்கள் உண்மையான அன்பு செய்தவர்கள் சொன்னால் அது இருக்குமா? சே, என்ன வளர்றதுக்கு தான் சொன்னாங்க, நல்லதுக்கு தான் சொன்னாங்க என்னை எடுத்துக்கொண்டால் அது மிகச்சிறப்பு. இன்னைக்கு ஒரு பிள்ளையை வச்சிருக்கே, ரெண்டு பிள்ளையை வச்சிருக்கிறிய, டீச்சர்ஸோ யாரோ எதுவும் சொல்லிடக்கூடாது, நானே இந்த வார்த்தையை போட்டது இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய உறவுகளை அறுத்து கொண்டு இருக்கிறோம். அன்னை மரியாள் இயேசுடைய உறவு வார்த்தையை பார்த்தோம் என்றால் மிக அருமையாக இருந்தது. பாருங்களேன், பன்னெண்டு வயசுல ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கோவிலில் இருந்துட்டாங்க. மாதா தேடி போகிறாங்க. தேடி போன ஒரு ஆண்டவர்கிட்ட கேட்குறாங்க, என்ன மகனே இப்படி செய்துட்டா, உங்கள் அப்பாவும் நானும் உன்னை தேடணுமே, என் தந்தையின் வீட்டில் நான் இருக்க வேண்டும் என்பது உங்களுக்கு தெரியாதா? பார்க்குறாங்க, நல்ல வார்த்தை. என்ன ஏற்றி பேசிட்டான், இப்படி சொல்லிட்டான். என்னை மரியாள் யோசேப்பு நினைக்கல.
சில வார்த்தைகள் நல்ல வார்த்தைகள் தான், சொல்லும் விதம் வேண்டும் என்றால் ஒரு கடினமாக இருக்கலாம். காணா ஒரு திருமணத்தில் மாதா போய் சொல்லுவாங்க, ஐயா ரசம் தீர்ந்து போச்சு, இன்னும் என் நேரம் வரவில்லை. ஆனால் இப்படி சொல்லிவிட்டானே, இனி மாதா அந்த வார்த்தை பெருசாக எடுக்கலை, அந்த குடும்பத்துக்கு நல்லது நடக்கணும் என எடுத்தாங்க. நம்ம வீடுகளில் ஒரு சின்ன வார்த்தை சொல்லிட்டா அதை பிடிச்சிக்கிட்டு சாவுற வரைக்கும் உறவை அறுத்து வாழ்வது தவறு. அப்படிப்பட்ட வாழ்க்கை வேண்டாம். சரி, சின்ன வார்த்தை சொல்லிட்டாங்க, தப்பாவோட சொல்லிட்டாங்க, மன்னிச்சிருவோம், விட்டுருவோம். உறவு முக்கியம். அவர்கள் ஒரு தவறான வார்த்தை சொல்லும் பொழுது முன்னால் நல்ல நல்ல வார்த்தையெல்லாம் சொல்லியிருப்பாங்க பார்த்தீங்களா, பாராட்டியிருப்பாங்க பார்த்தீங்களா, கூட நடந்திருப்பாங்க பார்த்தீங்களா. அதெல்லாம் நினச்சி பார்த்துட்டோன்னு வச்சுங்களா, இது சிக்கலே அல்ல, உறவை வளர்த்து விடும். ரெண்டாவது உறவை அறுக்கிறது என்னன்னு பார்க்கணும், ஆசை. மனுஷனுக்கு ஆசையை கொடுத்து விட்டானே, அந்த ஆசை பண ஆசையாக இருக்குது, நில ஆசையாக இருக்குது, பெண் ஆசையாக இருக்குது, பொன் ஆசையாக இருக்குது, டான் என்ற பெருமை ஆசையாக இருக்கு. அன்பானவர்களே, தவிர்க்க முடியாத ஒன்றாக இருக்கிறது. ரெண்டு பிள்ளைகளுக்குள்ளவுடைய ஈகோ இருக்கு, ஆசை இருக்கு. உங்க கணவன் மனைவிக்குள்ள கூட என் விருப்பம் தான் நிறைவேற்றப்பட வேண்டும் என்ற ஆசை இருக்கு. அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சியோட சொத்தை எழுதி வச்சிருப்போம் என்ற ஆசை இருக்கு. அப்படிதானே நிறைய உறவு சிக்கல். அந்த சிக்கல்ல எவன் சொத்துக்களை எழுதி எடுத்தானோ அவன் சிக்கலாகி போனான். வாழ்க்கையில நல்லா யோசித்து பாருங்க, குடும்பத்தை ஏமாற்றி அடுத்தவங்களை ஏமாற்றி வாழுகிற ஒரு வாழ்க்கை ஒரு நாள் நல்லா இருக்கு. ஒருவேளை பெரிய அழகா பெருசா இருக்கிற மாதிரி தெரியலாம், அவன் தூங்க முடியாம சமாதானம் இல்லாம எப்படிலாம் வாழ்றாங்க என்பது நீ உள்ள போய் பார்த்தா தெரியும். நீங்க ஏமாற்றப்பட்டவர், இழந்தவர், அண்ணன் தம்பியா கூட இழந்தவர், பழகுனால கூட இழந்தவர், பணம் பொருள் நிலம், நீங்க நல்லா இருப்பீங்க. அன்பானவர்களே, நீங்க பழைய ஏற்பாட்டில் ஆபிரகாம் லோத்து சொந்தக்காரங்க தானே, பெரிய சித்தப்பா பிள்ளைகள் தானே, அண்ணன் தம்பி தானே. அவர் லோத்து பார்க்குறாரு, எனக்கு அந்த யோர்தான் நதி பக்கம் உள்ள நிலம் வேணும்னு எடுத்துக்க ஆபிரகாம் சொல்லிட்டாரு, எடுத்துக்க. சிக்கல் ஆயிட்டுல. அவன் பெரிய நிலத்தெல்லாம் எடுத்துட்டு போய் ஆடு மாடு தன்னுடைய குடும்பத்தை நடத்தினாரு. சிக்கலாயிற்று. காப்பாத்துனது யாரு? ஆபிரகாம். அன்பானவர்களே, அப்படி நிலம் பொருள்கள்லாம் ஏமாத்தி ஆசை, சில நேரத்தில் பெண் ஆசை, குடும்பத்துக்குள்ளேயே குழப்பம் இருக்கு. அவரெல்லாம் மகிழ்ச்சியா இருக்க மாட்டாங்க. இதெல்லாம் வைத்து கொண்டு உறவை முறித்து அறுத்து வாழ்ந்தோம் என்று சொன்னால் வாழ்க்கை சுவையாக இருக்காது. உயிர் இருக்கிறது, ஆண்டவர் எனக்கு உயிரை தந்திருக்கிறார், இழந்ததை பெற்று விடுவேன் என்ற எண்ணத்தோடு செயல்பட்டோம் என்று சொன்னால் வாழ்க்கை நல்லா இருக்கும். மூணாவது என்ன இருக்கும்?
உறவு சிக்கல், தீமை, தவறு, பழிபாவம் உண்மைதான். எனக்கெல்லாம் திருநெல்வேலியில் ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால் உள்ள ஒரு பிரச்சனை தெரியும். அது ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க மாற்றி மாற்றி வெட்டி ஏழு எட்டு பேர் குடும்பத்தில் செத்து போனாங்க. ஒரு இளைஞர், ஒரு பையன்தான் வீடு வீடாக போய் அவங்க வீட்டில் காலில் விழுந்து மன்னிச்சிருங்க, நமக்கு நமக்குள்ளே இனி சண்டை வேண்டாம், சமாதானம் ஆயிடுவோம், சமாதானம் ஆயிடுவோம், இனி சமாதானம். பழிபாவங்கள், பிரச்சனைகள் இதெல்லாம் மன்னிச்சிட்டோன்னு வச்சுங்களேன், மன்னிப்பு கேட்டுட்டோன்னு வச்சுங்களேன், ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம அது இல்லாமல் மனசில் வைராக்கியமாக வைத்து கொண்டு வாழ்ந்தோம் என்று சொன்னால் அன்பானவர்களே, வாழ்க்கை சிறப்பாக இருக்கவே இருக்காது என்பது முற்றிலும் உண்மை. ஆண்டவர் இயேசு காலத்தில் பாருங்களேன், கூடவே நடந்த அந்த மனம் திருந்தாத யூதாசு, கூடவே நடந்த நம்ம பேதுரு, கூடவே நடந்த சீடர்கள் விட்டு விட்டு போயிட்டாங்கல்ல, மறுதளிச்சாங்கல்ல. ஆனால் அவர்களை பார்த்து தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நண்பர்களே பாருங்கள் என்று சொன்னார். சிலுவையில் தொங்கும் பொழுது கூட மன்னிச்சார் பார்த்தீங்களா? அன்பானவர்களே, இந்த பழி பாவங்களை மனதுக்குள்ளே வைத்துக்கொண்டு அலைந்தோம் என்று சொன்னால் அது உடல் சிக்கல், உள சிக்கல்லாம் தந்துடும். சரி, ஒரு தப்பு நடந்து போயிற்று, மன்னிச்சிருவோம், இந்த தவறிலிருந்து பாடத்தை கற்றுக்கொள்ளுகிறேன், அதுக்காக நெருங்கி உலாவி ஐயோ கட்டி பிடிச்சி கிடங்க என்று சொல்லலை. நீ நல்லா இரு, நான் நல்லா இருக்கிறேன், இந்த பழி வாங்காதே, அதை என்னிடம் விட்டுவிடு ஆண்டவர் சொல்லுகிறார். ஆக அப்படிப்பட்ட உறவாக இருக்கும் என்று சொன்னால் நன்றாக இருக்கும். நாலாவது ஒரு சிக்கல் இருக்கு, தனிமைப்படுத்துதல். அன்பானவர்களே, பல வீடுகளில் தாய் தந்தை தனிமைப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். பல வீடுகளில் நல்ல உறவுகளெல்லாம் அறுந்து போய் தனிமைப்படுத்தப்பட்டிருக்கின்றோம். தனிமை பெரிய சிக்கல். நல்லா தான் நீங்கள் செய்திருப்பீங்க. எனக்கெல்லாம் ஒரு வீடு தெரியும் பார்த்துங்க, தன்னுடைய அம்மா அப்பா தன்னுடைய சகோதர சகோதரிகளுக்காக ஒரு பிள்ளை கல்யாணமே பண்ணாமல் இருந்து அவங்கெல்லாம் நல்லா ஆயிட்டாங்க, தனிமைப்படுத்தி விட்டாங்க. பெரிய சிக்கல், பெரிய பிரச்சனை. அப்போ இவர்கள் என்ன நினைக்கணும்? கடவுளை நினைக்கணும், புத்தகத்தை நினைக்கணும், அவங்களெல்லாம் மன்னிக்கணும். முடிஞ்ச வரைக்கும் நாம் பிறரோடு உறவை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். நான் செய்துட்டேன், நான் தான் எல்லாம் பண்ணினேன் என்னை சொல்லி சொல்லி காட்டுவதும் தனிமைப்படுத்திவிடும்.
சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே எல்லோரும் என்னிடம் வாருங்கள், உங்களுக்கு நான் இளைப்பாறுதல் தருவேன் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். ஆகவே ஆண்டவரோடு இணைதல், நல்ல உறவுகளை மேம்படுத்தி கொள்ள வாழுதல், தனக்கென்று ஒரு சில பொருட்களை, சொத்துக்களை, பணங்களை வைத்திருத்தல் என்பதெல்லாம், அல்லது பொழுதுபோக்குகள், சில ஆர்வமிக்க செயல்பாடுகள், இவைகளையெல்லாம் வைத்திருந்தோம் என்றால் இந்த தனிமை என்பது இல்லாமல் இருக்கும் என்பது உண்மை. ஆகிய வாழ்க்கையில் சிக்கல்கள் தீர்க்கக்கூடியவை. நான் அந்த சிக்கல்களை தீர்ப்பதற்கான வழிமுறைகளை கண்டுகொண்டேன் என்று சொன்னால் வாழ்க்கை இனிக்கும். அன்பானவர்களே, உறவுகளில் குற்றம் காண வேண்டாம். குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை. குற்றம் பார்க்காமல் அதை மன்னித்து வாழ்ந்தோம் என்று சொன்னால் மூன்று வகையான ஆசீர்வாதங்கள் அல்லது அருள் அல்லது ஒரு கொடைகள் கிடைக்கும். குற்றம் மன்னித்து உறவுகளோடு இருந்தால் ஒன்று, பொறுப்புகள் குறைவு. அம்மா அப்பாட்ட குற்றம் பார்க்காம பிள்ளைகளை ஒப்படைச்சு பாருங்க, உங்களுக்கு நிறையா பொறுப்பு, நேரம் மிச்சம், நிறையா நல்லா இருப்பீங்க. அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பிட்டெல்லாம் நல்லா இருந்து பாருங்க. சில வேலைகளுக்கெல்லாம் எல்லாரும் வருவாங்க. பொறுப்பு, பழு, ஒரு வேலை அல்லது ஐயோ இதெல்லாம் செய்யணுமே என்பதெல்லாம் குறையும். நான் ஒருத்தரையும் கன்சல்ட் பண்ண மாட்டேன், உறவாக இருக்க மாட்டேன் ஏன்னா நீங்கள் தான் எல்லாம் செய்யணும், செய்யுங்க. ஆகிய உறவுகளை வளர்த்து கொண்டோம் என்று சொன்னால் இன்னும் ஒரு ஆர்வம், மகிழ்வு இருக்கும். நான் தான் எல்லாம் செய்ய வேண்டும் என்ற பொறுப்பும் குறையும். இரண்டாவது, உறவுகளோட நல்லா இருந்தீங்கன்னு வச்சுங்களேன், மன அமைதி கிடைக்கும். தயவுசெய்து ஒன்று மட்டும் வச்சுக்கொள்ளுங்க, உங்களுக்கு பிடித்தவர்களை அன்பு செய்வதை விட உங்களை பிடித்தவர்களை அன்பு செய்து பாருங்கள், ஆனந்தமாக இருப்பீர்கள். ஐயோ இவன் எனக்கு பிடிக்கும், இவன் எனக்கு பிடிக்கும், இந்த ஆள் எனக்கு பிடிக்கும். இந்த நம்ம ஊர்களெல்லாம் இந்த லவ் பிரச்சனை மோசமாக இருக்க காரணம் தான். எனக்கு அவளை பிடிச்சது, அவன் என்னை அன்பு செய்யலை, நான் சாவ போகிறேன். நீ சாவு, பிரயோஜனம் இல்லையே. அது நமக்கு பிடித்தவர்களை விட நம்மை பிடித்தவர்களை அன்பு செய்ய வேண்டும். எனக்கு இந்த கல்வி தான் பிடிக்கும், நமக்கு வேற கல்வியில் தான் கடவுள் ஆர்வம் தந்திருக்கிறாரு. ஆக அன்பானவர்களே, மன அமைதி வேண்டும் என்று சொன்னால் இந்த உறவுகளை வளர்த்து கொள்ளுதல் மிக மிக அவசியம். இந்த உறவுக்கு முக்கியத்துவம் கொடுத்தல், நல்ல நண்பர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தல், நல்ல உறவுகளை எல்லாம் அடிக்கடி நல்லா இருக்கீங்களா, சுகமா இருக்கீங்களா என கேட்டுட்டீங்கன்னா மன அமைதி கொடுக்கும். பணம் பணம்னு சொல்லி பிஸியாக அலையிறவன் பிசுபிசுத்து போவான். மாறாக சொந்தங்களோடு இருக்கிறவன் சுகமாக இருப்பான். மூன்றாவது, சொந்தங்களோடு, உறவுகளோடு, பந்தங்களோடு மன்னித்து அந்த சுகம், நலம், மகிழ்வை அனுபவிப்பவர்கள் நீண்ட நாள் வாழ்வார்கள். இது உண்மை. நிறைய வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா சுற்றத்தோடு வாழணும், உறவுகளோடு வாழணும், குற்றம் மறந்து வாழ வேண்டும் என்பது உண்மை. உறவு முக்கியம். அதனால தான் பேதுருவை பார்த்து ஆண்டவர் கேட்டாங்க, விண்ணுலகம் செல்வதற்கு முன்னால, நீ மற்ற எல்லாரையும் விட என்ன அதிக அன்பு செய்கிறாயா, என்ன அன்பு செய்கிறாயா, என்ன அன்பு செய்கிறாயா என மூணு தடவை கேட்டாங்க. என் ஆடுகளை மேய். நல்ல அன்பான வாழ்க்கை, மன்னித்து வாழக்கூடிய, மறந்து வாழக்கூடிய, நல்லதை நினைத்து வாழக்கூடிய உறவு இருக்கும் என்று சொன்னால் அன்பானவர்களை, நாம் விண்ணக மண்ணக சாவியை பேதுரு போல பெற்றுக்கொள்வோம். இறுதியாக ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்து பதினொன்று அழகாக சொல்லுகிறது, ஒருவருக்கொருவர் ஊக்கமூட்டி வாழுங்கள். ஒருவருக்கொருவர் ஊக்கமூட்டி வாழுங்கள். நாம் அனைவரும் கடவுளுடைய பிள்ளைகள். சொந்தமாவோம், பந்தமாவோம். இறைவனின் அரசை இந்த சமூகத்தில் மலர வைப்போம். குற்றம் பார்க்கின் சுற்றமில்லை. நல்ல வாழ்வை வாழ உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். நன்றி.